தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குரு பகவான். குருவோட நிலை எங்கே இருக்குன்னா பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. சரிங்க, இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, சூரியன் எப்படி இருக்கார், இதெல்லாம் பார்க்கறச்ச மூன்றாவது இடத்துக்கு சூரிய பகவான் போகிறாரு. கூட சனியோடு இருக்க போகிறாருங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வண்டி வாகனம் இதிலலாம் வந்து எச்சரிக்கையாக போகணுங்க. ஏன்னா தனுசு ராசி அன்பர்கள்லாம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா செவ்வாய் வேறு உங்கள் ராசியிலேயே இருக்குது. இப்போ அது ஒரு 10 நாள் கழித்து மாறதுனால அது உங்களுக்கு ஒரு புண்ணியம் மாதிரி. அதே மாதிரி பண வரவுக்கு பிரச்சனையே இல்லைன்னு சொல்லலாம். நல்லாவே உங்களுக்கு பண வரவு வந்துகிட்டே இருக்குங்க. களத்திர ஸ்தானாதிபதியான அந்த புதன் பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறனால மனைவியால் யோகம்னு சொல்லுவாங்கள்ல, அவங்களும் உங்களுக்கு பணம் தருவாங்க. ப்ளஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க தொழிலுக்கு, இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லி. இப்போ நீங்கள் ஒரு ஒர்க் பண்ணுறீங்கன்னா அதுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய அளவிற்கு நிச்சயமாக செய்வாங்க. ஏன் ஈவன் ஒரு காஃபி போட்டு கொடுத்தா கூட ஒரு சப்போர்ட் தானே. ஸோ அது மாதிரியாக உங்களுக்கு கணவன் மனைவி இதில் நல்ல ஒரு ஒற்றுமை மேலோங்குங்க. அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பாக்கியாதிபதி சூரிய பகவானும் தனஸ்தானத்துலேருந்து இப்போ மூன்றாவது இடத்துக்கும் போயிடுவார். அதனால் என்ன ஆகும்னா உங்களோட இளைய சகோதர சகோதரி வழியிலும் நல்ல ஒரு லாபங்கள், உதவிகள், ஒத்தாசைகள்லாம் கிடைக்குங்க. சரிங்க, இப்போ நான் சொன்னதெல்லாமே பொது பலன் தான். அவங்கவுங்க நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இப்போ தனுசு ராசினா அந்த மூலம், பூராடம், உத்திராடம், இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் மற்றும் உங்கள் நட்சத்திரத்திற்கு அவங்கவுங்க கட்டம் இருக்குல்ல அதன்படியும் பார்க்கணுன்னா, அதாவது ஜாதகம் தான் பார்க்கணும்னு சொல்கிறேன். உங்களுக்கு துல்லியமான பலன்களை தெரிஞ்சுக்கணுன்னா என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.